ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன ஒரு குட்டி கதை சொல்லலான் இருக்கேன். ஸோ இந்த கதை மாதிரியான அனுபவங்கள் வந்து ஈவன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து இது நடந்திருக்க நிறைய வாய்ப்பு உண்டு. முழுமையாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த கதையில் என்னென்னா, ஒரு ரெண்டு கேரக்டர் இருக்காங்க, மாடசாமி, குப்புசாமி அப்படின்னு. மாடசாமி வந்து எப்படின்னு அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப நேர்மையானவர், சிறந்த உழைப்பாளி, எந்த ஒரு கடமைக்கு பலன் வந்து எதிர்பார்க்க மாட்டார். அவர் வேலை என்னமோ அந்த வேலையை மட்டும் அவர் முழுமையாக செஞ்சுட்டு போகிற ஒரு குணம் உள்ளவர். இந்த குப்புசாமி எப்படி அப்படின்னா, அவர் வந்து கொஞ்சம் சோம்பேறி, வேலை செய்கிற மாதிரி கொஞ்சம் நடிப்பு எல்லாமே இருக்கும். ஆனால் முதலாளிக்கிட்ட ஒரு எப்பயுமே ஒரு நல்ல பேர் வாங்கிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் வந்து முதலாளி வந்து அவர் வீட்டில் இருக்கார். அவர் பில்டிங்கில் கிட்டத்தட்ட 4 அடுக்கு மாடி. அதில் அந்த 4வது மாடியில் வந்து ஒரு 5 மூட்டை சிமெண்ட் வந்து மேலே வந்து கொண்டுட்டு போகணும். அப்போது முதலாளி வந்து கீழே வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குப்புசாமியை பார்க்குறாரு. குப்புசாமி கிட்ட வந்து போய் சொல்கிறாரு, குப்புசாமி, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான ஒரு வேலை பண்ணுப்பா, வீட்டு வேலை பண்ணுறதுக்காக ஆள் வராங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 4 மூட்டை இருக்குது பாருங்கள், அந்த சிமெண்ட்டு அந்த கிரவுண்டில் எடுத்துட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம 4வது மாடியில் வந்து அதை போட்டுடுங்க அப்படின்னு வந்து முதலாளி வந்து குப்புசாமி கிட்ட சொல்கிறாரு. குப்புசாமி வந்து சரிங்க ஐயா, நான் உடனே போகிறேன், நான் உடனே போய் இப்பயே நான் வந்து இந்த வேலையை வந்து பண்ணிடுறேன் சொல்லிவிட்டு நேராக வந்து அந்த கிரவுண்டுக்காக போயிட்டுருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து மாடசாமி வந்து அங்கே இருக்கார். உடனே குப்புசாமி வந்து மாடசாமியை கூப்பிட்டுட்டு, மாடசாமி, இப்போ தான் வந்து முதலாளிக்கிட்ட பேசியிருக்கேன், அவர் என்கிட்டயும் சொன்னார், 4 மூட்டை சிமெண்ட் இங்கே இருக்கான், அந்த 4 மூட்டை சிமெண்ட்டை வந்து உன்னை எடுத்துகிட்டு போய் 4வது மாடியில் வந்து போட சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து குப்புசாமி வந்து மாடசாமி கிட்ட வந்து ஒரு பொய்யான விஷயத்த சொல்கிறாரு. இவருக்கு கொடுத்த வேலையை அவர் தலையில் இதை கட்டுறாரு.
மாடசாமி வந்து சரி கண்டிப்பாக முதலாளி தானே சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் என்ன பண்ணுறாருன்னா, சரி குப்புசாமி, நான் வந்து இந்த சிமெண்ட்டு மூட்டையை எடுத்துகிட்டு போய் மேலே போடுறேன், நீ வரியா உதவிக்கு அப்படின்னும் போது, இல்லை இல்லை எனக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப முதுகு வலியெல்லாம் இருக்குது, என்னால் வந்து உதவி பண்ண முடியாது, நீயே போய் எடுத்துகிட்டு போய் பண்ணு அப்படின்னு வந்து குப்புசாமி வந்து மாடசாமி கிட்ட சொல்கிறாரு. மாடசாமி வந்து குப்புசாமியை போய், சரிப்பா நீ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோ, நான் வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் மாடசாமி என்ன பண்ணுறாருன்னா, அந்த கிரவுண்டில் போயிட்டு அந்த ஒவ்வொரு சிமெண்ட்டு மூட்டையும் எடுத்துகிட்டு போய் 4வது மாடியில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வராரு. 4 சிமெண்ட்டு மூட்டையும் 4வது மாடிக்கு போயிடுச்சு. போயிட்டு ரொம்ப டயர்டாக குப்புசாமி கிட்ட வந்து சொல்கிறாரு, குப்புசாமி வேலை முடிஞ்சிருச்சு, நீங்கள் போய் முதலாளி கிட்ட போய் சொல்லிடுப்பா, இந்த வேலையை வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னு. உடனே குப்புசாமி என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் சொல்கிறேன், நீ கிளம்புப்பா, நீ கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ மாடசாமின்னு சொல்லிட்டு குப்புசாமி என்ன பண்ணுறாருன்னா, நேராக குடு குடு குடுன்னு ஓடிட்டு நேராக வந்து பாத்ரூம் உள்ளே போகிறாரு. பாத்ரூம் உள்ளே போன உடனே டேப்பை திறந்து அந்த டேப்பில் இருக்கிற தண்ணியை எடுத்து தன்னுடைய உடம்புல கொஞ்சமாக தெளிச்சிக்கிறாரு. முகத்துலெல்லாம் கொஞ்சம் தெளிச்சிக்கிட்டு நல்லா வேர்வை வரா மாதிரி வேகமாக ஓடி முதலாளிக்கிட்ட போய் பெருமூச்சு விட்டுறாரு. விட்டுட்டு, முதலாளி முதலாளி, நீங்கள் சொன்ன மாதிரியான அந்த 4 சிமெண்ட்டு மூட்டையுமே நான் எடுத்துக்கிட்டு போய் மேலே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன் அப்படின்றாரு. முதலாளியும் இதை கேட்டுட்டு, சரி குப்புசாமி வந்து நல்லபடியாக பண்ணியிருக்கானே சொல்லிட்டு, ரொம்ப நன்றிப்பா, ஏன்னா இன்றைக்கி ஆள் பற்றாக்குறை இருந்தாலும் வந்து நீ இந்த வேலையை வந்து தனியாகவே பண்ணிட்டியே, நான் உன்னை ரொம்ப பாராட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபா கொடுக்குறாரு முதலாளி. கொடுத்துட்டு, குப்புசாமி இந்த 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது இளநீரோ கூல்ட்ரிங்க்ஸோ சாப்பிடுப்பா, ரொம்ப வேர்த்து வேர்வையாக இருக்க, ரொம்ப டயர்டாக இருக்க, போய் ஏதாவது குடிப்பா அப்படின்றாரு. சரி ஐயா சொல்லிட்டு அந்த 100 ரூபாவை எடுத்துக்கிட்டு அதை தன்னுடைய பேக்கெட்டில் போட்டுக்கிட்டு குப்புசாமி அங்கிருந்து போயிடுறாரு. ஸோ ஒரு 15 நாள் கழிச்சோ மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் இன்னொன்று நடக்க போகுது. என்ன ஆச்சு அப்படின்னா, மறுபடியும் முதலாளி வந்து குப்புசாமியை பார்க்குறாரு. பார்த்துட்டு, இல்லைப்பா இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு 8 மூட்டை வந்து மேலே அனுப்பணும், அதனால் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது, அந்த சிமெண்ட்டு மூட்டை போகணும், அதனால் எப்படியாவது குப்புசாமி அன்றைக்கி பண்ண மாதிரி இன்றைக்கி பண்ணிடுப்பா, எனக்கு இந்த வேலை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து கிளம்புறாரு. உடனே குப்புசாமி என்ன சொல்கிறாருன்னா, சரி ஐயா நான் இப்போ உடனே பண்ணுறேன் ஐயா, நான் உடனே பண்ணுறேன் சொல்லிட்டு நேராக வந்து கிரவுண்டுக்கு வந்து போகிறாரு. போனால் அங்கே வந்து இன்றைக்கி மாடசாமி அங்கே இல்லை.
சார் தேடி தேடி பார்க்குறாரு மாடசாமியை, அவரால் கண்டுபிடிக்க முடியலை. மாடசாமிக்கு வேறு ஏதோ ஒரு சின்ன வேலை விஷயமா வெளியே போயிருக்காரு போல் தெரியுது. சரி, முதலாளிக்கிட்ட வந்து சொல்லிட்டோமே, வேறு வழி இல்லையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னோம்னா, அந்த 8 மூட்டை சிமெண்ட்டையும் ஒவ்வொரு மூட்டையாக எடுத்துக்கிட்டு குப்புசாமி எடுத்துக்கிட்டு போய் அந்த 4வது மாடியில் எடுத்துக்கிட்டு போய் அந்த மூட்டையை போடுறாரு. போட்டுட்டு ரொம்ப டயர்டாக, ரொம்ப வேர்வை, ரொம்ப ஒரு உளைச்சலான வேலையிலேருந்து கீழே இறங்கி வந்து நிற்கிறாரு. நிற்கும்போது அப்போ வந்து மாடசாமி குப்புசாமி கிட்ட வந்து வராரு. வந்துட்டு, என்ன குப்புசாமி, என்னப்பா ஆச்சு? நான் கொஞ்சம் தான் வெளியே போயிருந்தேன், அதுக்குள்ளே முதலாளி வந்து இந்த வேலையை கொடுத்துட்டாருன்னு கேள்விப்பட்டேனே, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பியே அப்படின்னு சொல்லிட்டு மாடசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குப்புசாமி கிட்ட, ஐயா வந்து இன்றைக்கி வந்து 200 ரூபாய் கொடுத்துருக்காருப்பா, உனக்காக கொடுக்க சொன்னார், அர்ஜென்ட்டாக ஒரு வேலை விஷயமா போகிறாராம் வெளியே, அதனால் வந்து குப்புசாமி வந்து ரொம்ப டயர்டாக வந்திருப்பா, அவன்கிட்ட இந்த 200 ரூபா கொடுப்பா, கொடுத்துட்டு அவனை ஏதாவது சாப்பிட சொல்லு அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த 200 ரூபாவை வந்து மாடசாமி வந்து குப்புசாமி கிட்ட கொடுத்தான். அந்த 200 ரூபா வாங்கினதுக்கப்புறம் குப்புசாமி ஒரு வாரம் முன்னாடி தான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனது லெவலில் அதை நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு அவருக்கு. ஆயிட்டு தான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு, தான் என்ன விதைக்கிறோமோ அதுதான் விதை வந்து மரமாக வரும் அப்படின்ற அந்த விஷயத்தை அவர் அனுபவமாக உணர்ந்துட்டு அந்த இடத்துலேருந்து போயிட்டார். ஸோ ஒருத்தவங்களுடைய உண்மை, ஒருத்தவங்களுடைய நேர்மை, ஒருத்தவங்களுடைய உழைப்பு, ஒருத்தவங்களுடைய அங்கீகாரம், இது இன்னொருத்தங்களால் பறிக்கப்பட்டால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இன்னொருத்தங்களுக்கு நடக்கும் என்பதுக்கு இந்த கதை வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இந்த கதை மாதிரி இன்னொரு கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.